எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு நாட்கள் தொடர் வேலை நிறுத்தத்தில் இப்பகுதியில் உள்ள ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் ஈடுபட உள்ளனர். கட்டுமான பொருட்களான ஹாலோ பிளாக்கிற்கு மூலப்பொருளாக விளங்கக்கூடிய கிரஷர் மற்றும் எம்சாண்ட் ஆகியவைகள் வரலாறு காணாத அளவில் யூனிட் ஒன்றிற்கு ஆயிரம் ரூபாய் விலை கல்குவாரி உற்பத்தியாளர்களால் ஏற்றப்பட்டுள்ளதாகவும், இதனால் தாங்கள் இதுவரை இருந்த பழைய ஹாலோ பிளாக் கல்லின் விலை முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து ரூபாய் வீதம் அளவிற்கு தகுந்தாற்போல் நிர்ணயம் செய்யப்பட்டு நடைமுறையில் தற்போது நஷ்டம் அடைவதாகவும், இந்த நிலையை தவிர்க்க அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அதற்கான கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று முடிவு செய்து தற்போது இந்த ஏழு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாகவும் உற்பத்தியாளர்கள் சங்க செயலாளர் நாச்சிமுத்து என்பவர் பல்லடத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது இப்பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் நிறுவனங்களும் இதில் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கானோர் வாழ்வாதாரத்தில் இருக்கும் நிலையில் இந்த வேலை நிறுத்தம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளொன்றிற்கு சுமார் இரண்டு லட்சம் கல் உற்பத்தியாகும் நிலையில் அதன் மதிப்பு சுமார் பத்து கோடி வரை உற்பத்தி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் அரசுக்கு நாளொன்றிற்கு இரண்டு கோடி வரை வருவாய் இழப்பு ஏற்படும் என்றும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் கட்டுமானங்களில் ஈடுபட்டு இருப்போர் மற்றும் ஈடுபடுவோர் தற்போது மூலப்பொருட்களான ஹாலோ பிளாக் விலைக்கு பெற முடியாத சூழ்நிலை இப்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அரசு கவனம் எடுத்து இதற்கான விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். கிரஷர் விலையை ஏற்றத்தை தடுக்க அரசு முன்வர வேண்டும். இல்லையென்றால் ஹாலோ பிளாக் கல் ஒவ்வொன்றிற்கும் ஐந்து ரூபாய் முதல் ஆறு ரூபாய் வரை விலை ஏற்றப்படும் நிலைக்கு தாங்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த இந்த உற்பத்தி பாதிப்பானது இன்று ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செங்கப்பள்ளியிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஹாலோ பிளாக் அசோசியேஷன் சார்பாக நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே ஒரு வார காலத்திற்கு பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் அல்லது கட்டுமான துறையில் ஈடுபட்டிருக்கூடியவர்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் ஒரு வார காலத்திற்கு உற்பத்தியும் விற்பனையும் நிறுத்தி வைப்பது என்பது முடிவு செய்யப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்களும் மற்ற கட்டுமானம் செய்யக்கூடிய அனைவரும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த மாதிரி பாதிப்புகளை அரசு ஒரு இதில் தலையிட்டு இந்த கல்குவாரி கிரஷர் உற்பத்தி விலையை கடந்த ஒரு வருடத்திற்குள் இரண்டு முறை உற்பத்தி விலையை ஏற்றி ஏற்றியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த விலையை ஒரு சரியான விலையை நிர்ணயம் செய்து கொடுத்தால் எங்கள் போன்ற அனைத்து தொழிலாளர்களுக்கும் உகந்ததாக இருக்கும். இந்த இந்த ஒரு வார காலத்திலே கிட்டத்தட்ட பார்த்தா இருநூறு ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, அதை சார்ந்த தொழிலாளர்கள் பத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சார்ந்த தொழிலாளர்களும், அது இல்லாமல் சார்பு தொழில் ஈடுபட்டிருக்கூடிய லாரி மற்றும் வேன் போன்ற அனைத்து தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த பாதிப்பை உடனடியாக அரசு தலையிட்டு இதற்கு சரியான நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப அன்றாட இதோட உற்பத்தி என்னவா இருக்குதுங்கண்ணா? எத்தனை கல்லு வீதம், எவ்வளவு அமௌண்ட் உற்பத்தி ஆகுது, இது அரசுக்கு டேக்ஸ் எவ்வளவு லாஸ் ஆகுது?
இது இந்த கல் உற்பத்தியானது வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக்ல கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு ஒரு ஐந்து லட்சம் கல்லுக்கு மேற்பல் உற்பத்தி உற்பத்தி நிறுத்தம் ஏற்படுகிறது. இதனால் வந்து அது டாக்ஸ் மற்றும் ஜிஎஸ்டி உள்பட கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் டு இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இது உற்பத்தி இந்த இது டாக்ஸ் பாதிக்கப்படுகிறது.
இப்ப நாளொன்றுக்கு எவ்வளவு உற்பத்தி ஆகுதுங்கிறீங்க, உற்பத்தி பண்றீங்க கல்லு?
கல் ஒரு இந்த இருநூறு ஹாலோ பிளாக் உற்பத்தியில் மட்டுமே வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு வந்து ஐந்து லட்சம் கல்லுக்கு மட்டும் உற்பத்தி செய்யப்படுகிறது. நூறுக்கு மேற்பட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தி நிறுவனங்களின் மூலமாக இருபது கோடிக்கும் மேற்பட்ட உற்பத்தி இழப்பு ஏற்படுகிறது. இதனால் அரசுக்கு ஐந்து கோடிக்கு ஐந்து கோடிக்கு மேற்பட்ட வருவாய் இழப்பும் ஏற்படுகிறது. ஆகவே இது தயவு கூர்ந்து இந்த விலை ஏற்றத்தை உடனடியாக கிரஷர் மற்றும் கல்குவாரி உற்பத்தியாளர்களிடம் அரசு முறையாக பேசி அல்லது விலையை குறைக்கும் பட்சத்தில் இந்த விலை உயர்வை நாங்கள் தடுக்க முடியும். அப்படி தடுக்காத பட்சத்தில் வரும் வெள்ளிக்கிழமை அதுக்குண்டான சிறப்பு கூட்டம் பல்லடத்தில் நடைபெறுகிறது. அதில் ஒரு ஒருமித்த சங்க உறுப்பினரின் கருத்தின்படி விலை உயர்வு கல்லுக்கு நான்கு முதல் ஐந்து ரூபாய் வரை உயர வாய்ப்புள்ளது.
இப்ப எப்ப இருந்து வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்கிறீங்க?
கடந்த இன்று கூட்டத்தின் முடி முடிவின்படி அஞ்சு நாளை முதல் வந்து திருப்பூருடைய வடக்கு பகுதியில் கூட்டம் நடைபெறுகிறது.
ரொம்ப
போராட்டம் வந்து ஏழு ஏழு ஏழாம் தேதி முதல் வந்து வேலை நிறுத்தமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்ப வந்து நீங்க இந்த விலையேற்றம், இந்த வேலை நிறுத்தத்தினால பொதுமக்கள் அன்றாட கட்டுமான பணியில் இருக்கிறவங்க பாதிப்படைவாங்க. இதை எப்படி வந்து இதைய மக்களுக்காக நம்ம வந்து ஒரு நன்மை பயக்கும் செயலை மாத்துறதுக்கு எப்படி வழி இருக்குது அதுல?
இல்லை, இது நன்மை பயக்கும் செயலாக வந்து வாய் வாய்ப்பே இல்லை. இது அரசு தான் தலையிட்டு இதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும்.
அரசு வந்து குவாரிகளை எடுத்து நடத்தி எங்களுக்கு நிலையான விலை கொடுக்கணும்.
அப்ப ஒரு
இதை வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி விலை வரனால வந்து மொத்தமாக பாதிக்குது. எம்சாண்டு ஜல்லி ஒரு கட்டடத்துக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா சதுரடி ரேட்டு விலை ஏறுது. ஏற்கனவே கட்டுமான துறை வந்து ரொம்பவுமே மந்த நிலையில் இருக்கு. அதனால வந்து இது அரசு தலையிட்டு இல்லைன்னா குவாரிகள் வந்து ஒரு நிலையான விலை நிர்ணயிக்கணும், இல்லாட்டி அரசை நடத்தணும்.
இப்ப இந்த மாவட்டத்துல இந்த ஹாலோ பிளாக் இந்த கட்டுமான பொருட்கள்னால அரசு பணிகளுமே இதுல தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி நீங்க?
கண்டிப்பா இந்த இந்த சார்ந்த தொழிலாக இருக்கிறதுனால வந்து அரசு அரசு செய்யக்கூடிய அல்லது கட்டுமான தொழிலும் பாதிக்கப்படுது. இந்த உற்பத்தி விலையேற்றத்தை வந்து நம்ம யார் யாரும் இது சொல்ல முடியாது. அரசு மட்டுமே இது.